ஆதரவற்ற குழந்தைகளுக்கு சிறகுகள் கொடுத்த ரவுண்ட் டேபிள் அண்ட் லேடிஸ் சர்க்கிள் அமைப்புகள் தன்னார்வ தொண்டு அமைப்புகளால் சென்னையிலிருந்து கோவைக்கு விமானத்தில் பறந்த பதினைந்து குழந்தைகள் கோயமுத்தூர் வடக்கு லேடி சர்க்கிள் லெவன் கோயமுத்தூர் வடக்கு ரவுண்ட் டேபிள் டுவெண்டி மற்றும் மெட்ராஸ் ஆங்கரேஜ் ரவுண்ட் டேபிள் ஹண்ட்ரட் ஆகிய தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இணைந்து பிளை ஆஃப் ஃபேன்டி என்ற நிகழ்வின் மூலம் இன்று சென்னையில் உள்ள ஆதரவற்ற இல்லத்தில் இருந்து பதினைந்து குழந்தைகளை கோவைக்கு விமானத்தில் அழைத்து வந்து கோவையில் ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை வழங்கினர் இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்க ஆரஸ்புரம் ரூபீல்ஸ் மாலில் உள்ள சேரன் ஹாலில் பத்திரிகையாளர் சந்திப்பு இன்று நடைபெற்றது கோவை ரவுண்ட் டேபிள் டுவெண்ட்டியின் தலைவர் திரு அருண் குணசேகரன் மெட்ராஸ் ஆங்கரேஜ் ரவுண்ட் டேபிள் ஹண்ட்ரடின் தலைவர் திரு நரேஷ் மற்றும் கோவை வடக்கு ரவுண்ட் டேபிள் டுவெண்டியின் பொருளாளர் திரு அரவிந்தன் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர் இதுகுறித்து கோவை வடக்கு ரவுண்ட் டேபிள் டுவெண்டியின் பொருளாளர் திரு அரவிந்தன் பேசுகையில் பிளே ஆஃப் என்ற திட்டம் கடந்த நான்கு ஆண்டுகளாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் ஒவ்வொரு ஆண்டும் சென்னை அல்லது கோயம்புத்தூரில் இருந்து ஒரு ஆதரவற்ற இல்லத்தை தேர்ந்தெடுத்து அதில் மிகவும் ஒழுக்கமான படிப்பில் சிறந்து விளங்கும் திறமையான குழந்தைகளை விமானத்தில் அழைத்துச் சென்று மற்ற நகரத்தின் முக்கிய சுற்றுலா தலங்களுக்கு நேரில் அழைத்துச் சென்று மீண்டும் அவர்களை ஆதரவற்ற இல்லத்தில் சேர்ப்போம் இது அந்த குழந்தைகளுக்கு ஓர் மறக்க முடியாத அனுபவத்தை வழங்குகிறது இந்த ஆண்டு சென்னையில் உள்ள எஸ்ஆர்எஸ் இல்லத்தில் இருந்து பதினைந்து குழந்தைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டன அனைத்து குழந்தைகளும் தற்போது பள்ளிகளில் படித்து வருகின்றனர் அவர்கள் இன்று சென்னையிலிருந்து கோயமுத்தூருக்கு விமானத்தில் காலை ஒன்பது மணிக்கு விமான நிலையம் அடைந்தனர் அவர்கள் ஈசா யோகா மையம் ஸ்னோ ஃபேண்டசி ப்ரூஃபில்ஸ் மாலில் உள்ள பனிப்பூங்கா ஆகியவற்றை கண்டு மகிழ்ந்தனர் மேலும் இந்த மாலில் தங்களுக்கு தேவையான ஸ்டேஷனரி பொருட்கள் ஷாப்பிங் செய்தனர் மீண்டும் மாலை ஆறு முப்பது மணிக்கு கோயமுத்தூரிலிருந்து விமானம் மூலம் சென்னை திரும்பினர் இந்த பயண அனுபவம் குழந்தைகளுக்கு வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாததாக இருக்கும் கடந்த நான்கு ஆண்டுகளாக ஆண்டுதோறும் நடத்தப்பட்ட இந்த நிகழ்வு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு முதல் முறையாக விமானத்தில் பறக்கக்கூடிய அனுபவத்தை வழங்கியுள்ளது என்பதை நினைத்து மகிழ்ச்சி அடைகிறோம் குழந்தைகள் அனைவரும் விமானத்தில் பறந்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர் பயணத்தை துவக்க முதல் இறுதி வரை முழுமையாக அனுபவித்தனர் என நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கூறினர் அடுத்த ஆண்டு ஒரு விமானம் முழுவதும் குழந்தைகளை அழைத்து வர முயற்சிகளை முன்னெடுத்து வருகிறோம் என இதன் ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர் என் பேர் காயத்ரி நாங்கள் எஸ்ஆர்எஸ் சர்வதயா ஹாஸ்டல்லேருந்து வரோம் சென்னை செக் இருந்து நாங்கள் காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் எங்கள் ஹாஸ்டலுக்கே வந்து ரவுண்ட் ரவுண்ட் டேபிள் வந்து எங்களுக்கு ரவுண்ட் டேபிள் ஆஃப் க அந்த க்ளப் வந்து எங்களுக்கு வேன் வந்தாங்க வேன் வந்து கூப்பிட்டு போனாங்க ஏர்போர்ட் வரைக்கும் ஏர்போர்ட்டில் வந்து எங்களுக்கு லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாங்க பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தது மட்டும் இல்லை எங்களுக்கு ஃப்ளைட் இது ஃபஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு நாங்கள் சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஆசைப்பட்டோம் ஒரு நாள் ஃப்ளைட்டில் போயிருக்க மாட்டோமா போயிருக்க மாட்டோமா நாங்கள் நிறையா வாட்டி ஆசைப்பட்டிருக்கோம் எங்களுக்கு ஒன் மன்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க ஒன் மந்த்து ஃப்ளைட்டில் போக போகிறோம் சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு கேர்ள்ஸ் மட்டும் போக போகிறோம்னு சொல்லிட்டு நே மிஸ் கொடுத்தாங்க அன்னிலேருந்து வரைக்கும் என்றைக்கு டுவெண்ட்டி ஃபோர் வரும் இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர் வரும் ஒவ்வொரு நாள் நாங்கள் கவுண்ட் பண்ணி கவுண்ட் போகிறோம் டுவெண்ட்டி ஃபோர் வந்துச்சு டுவெண்ட்டி ஃபோர் மார்னிங் இது கணவாக நிஜமாக தெரியாத நாங்கள் அவ்வளோ ஜாலியாக வந்தோம் ஃபிளைட்டில் ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப பயந்துட்டே வந்தோம் போகிறப்ப பயமாக இருந்துச்சு அப்படின் இது ஒரு கனவு மாரி வந்துச்சு ஒரு உண்மையில கனவு மாரி இருந்துச்சு ரவுண்ட் ரவுண்ட் டேபிளுக்கு ரொம்ப தேங்க்ஸ் பண்ணணும் அது மட்டும் இல்லை இங்கே வந்தவொன்னே எங்களுக்கு கிஃப்ட்டு எங்களோட பே அவங்க பேகும் இது வாட்டர் பாட்டிலும் நேம் எங்களோட நேம் எழுதி கொடுத்துருந்தாங்க அது எங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு அது மட்டும் இல்லாத எங்களுக்கு ஈஸா கோயில் கூப்பிட்டு போனாங்க ஈஸா கோயிலுக்கு கூப்பிட்டு போகிற வகையில் எங்கள் டான்ஸ் எங்களுக்கு மோட்டிவேட் டான்ஸ் பா ஆடிக்கணும் பாட்டு பண்ணணும் எங்களை ரொம்ப என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க திருப்பி எங்களை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நீங்கள் பெரிய ஆள் ஆகணும் அதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அது மட்டும் இல்லாத எங்களுக்கு லன்ச் ஏட் பண்ணாங்க லன்ச் லன்ச் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அது மட்டும் இல்லாத எங்களுக்கு மால் கூப்பிட்டு வந்தாங்க மால்ல அது ஏதோ ஒரு பனிக்கட்டிக்குள்ள போனா வெளியூர் போன மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு ஒரு ஜாலியா இருந்துச்சு இது ரொம்ப ஒரு கோல்டன் மெமரிஸ் கூட சொல்ல முடியாது நாங்க லைஃப் லாங் மறக்கவும் மாட்டோம் இந்த கிளப்பையும் மறக்க மாட்டோம் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நாங்க மறக்க மாட்டோம் இந்த டேட்டும் மறக்க மாட்டோம் அது எங்களுக்கு இன்னைக்கு நாங்க பேசுறது எங்களுக்கு கனவு மாரி இருக்கு ரியலாவே ரொம்ப தேங்க்ஸ் சார் நாங்க தேங்க்ஸ் சொல்லிக்கிறோம் ரவுண்ட் டேபிள் இந்தியா அந்த அமைப்பை ரெப்ரசென்ட் பண்ணி கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர் நார்த் ரவுண்ட் டேபிள் டுவெண்ட்டின்ற அமைப்புல நாங்க இருக்கோங்க நாங்களும் சென்னை டேபிள் ஹண்ட்ரட் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கடந்த நான்கு வருடங்களா ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசி அப்படின்ற இந்த ஈவெண்ட்டை நடத்திட்டு இருக்கோம் அதாவது அண்டர் ப்ரிவிலேஜ் கிட்ஸுக்கு அவங்களுக்கு உண்டான அவங்கள ஒரு மோட்டிவேஷன் பண்ணணும் அவங்களோட கல்வி தரத்தை உயர்த்தறதுக்கான உந்துதல் ஏதாவது விதத்தில் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசி அப்படின்ற ஒரு ஈவெண்ட் பண்ணுறோங்க ரவுண்ட் டேபிளோட பெரிய ஒரு கனவே வந்து ஃப்ரீடம் த்ரூ எஜுகேஷன் எல்லாத்துக்கும் ஆன சுதந்திரம் கல்வியின் மூலமாக கொடுக்கணும் அப்படின்றது கல்விக்கான விஷயங்கள் நிறையா ரவுண்ட் டேபிள் பண்ணுறோம் அதில் ஒரு முக்கியமான விஷயம் இந்த ஃபிளைட் ஆஃப் ஃபேன்டசி எவ்ரி இயர் வந்து நிறையா சில்ட்ரன்ஸு அவங்களோட கனவுகளை நம்மளுக்கு எழுதுவாங்க அதில் ஒரு முக்கியமான கனவு என்னவாக இருக்குன்னா பெரும்பாலான கனவு என்னவாக இருக்குன்னா இந்த மாதிரி விமானத்தில் போகிறது அப்படின்ற மாதிரியான விஷயம் ஸோ ஒரு நல்ல பழக்க வழக்கத்தோட நல்ல ஒழுக்கங்களோடு இருக்கிற ஒரு குழந்தைகளை தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து விமானம் மூலமா சென்னைக்கு கோயம்புத்தூருக்கு கூட்டிட்டு வந்து கோயம்புத்தூரோட முக்கியமான இடங்களை சுத்தி காமிச்சு திருப்பி விமானம் மூலமாவே அவங்களுக்கு சென்னையை அனுப்பி வைக்கிறோம் இதை நான்கு வருடமா பண்ணிட்டு இருக்கோம் இது ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷன் அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குது அது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் எங்களுக்கு எங்களுக்கும் சென்னையில் இருக்கிற ரவுண்ட் டெம்பிளர்ஸ்களு டேபிளர்களுக்கும் நடுவில் கிரியேட் ஆகிற ஒரு உறவு ஒரு ஒரு நட்பு இது எல்லாமே வந்து இந்த அமைப்பின் மூலமா எங்களுக்கு கிடைக்குதுங்க இன்னைக்கு காலையில இருந்து குழந்தைங்க பார்த்தீங்க அப்படின்னா காலையில எட்டு பத்துக்கு சென்னையில இருந்து கிளம்புனாங்க ஒன்பதரை மணிக்கு கோயம்புத்தூர் ரீச் ஆனாங்க கோயம்புத்தூர் ரீச் ஆனதுக்கு அப்புறம் அவங்க ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டு ஈஷா யோகா மையம் போய் அந்த ஆதி யோகி சிவன் ஸ்டாச்சுவை பார்த்து ரொம்ப பிரமிச்சு சந்தோஷப்பட்டாங்க ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி ஒரு நல்ல தரமான கோவை உணவுகளை அவங்க சாப்பிட்டாங்க கோவை அங்கண்ணன் பிரியாணி நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு உணவாக கொடுத்துருந்தாங்க அதுக்கப்புறம் குரூப்ஃபீல்டை கூட்டிகிட்டு வந்து இங்கே ஸ்னோ ஃபேன்டஸி பனிசருக்கு விளையாட்டு விளையாண்டாங்க நிறைய விளையாட்டுகள் அப்புறம் இந்த இமர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்கிற அந்த விஆர் எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாமே அவங்களுக்கு இது பண்ணாங்க ஸோ இது இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு பெரிய உந்துதல் இதுல அந்த குழந்தைங்க கேட்ட ஒரு விஷயம் இது ஒன்று மட்டும்தான் அதுலருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயமும் நிறையா இருந்தது இது எங்களுக்கு மட்டும் இல்லாமல் அடுத்த வருஷம் எங்கள் ஹோம்ல இருக்க எல்லா குழந்தைங்களும் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொன்னாங்க ஒரு இரநூறு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னாங்க நாங்கள் எங்களோட சக்திக்கு தகுந்த மாதிரி பத்து பேர் பத்து குழந்தைங்க பதினஞ்சு குழந்தைங்க இருபது குழந்தைங்க இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் பண்ணிட்டு இருக்கோம் எங்களுக்கும் ஒரு கனவு ஒரு ஒரு ஃப்ளைட் ஃபுல்லாக குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரணும் அப்படின்றதுக்கு இதுக்கு எல்லாத்தோட சப்போர்ட்டும் தேவைப்படுதுங்க அடுத்த வருடமும் சரி இன்னும் நிறையா இந்த மாதிரியான குழந்தைகளோட கனவுகளை நிறைவேற்றுறதுக்கு என்ன பண்ண முடியுமோ இது பண்ணுறோம் குழந்தையின் சிரிப்பில் கடவுளை காணலாம் அப்படின்றது வெறும் படிச்சுட்டு மட்டும்தான் இருந்தோம் இன்றைக்கி ஆக்சுவலி அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் ஒவ்வொருத்தங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் அவங்க சொன்ன விஷயங்கள அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க உங்கள் சப்போர்ட்டு ப்ரெஸோட சப்போர்ட்டுக்கும் ரொம்ப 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 நன்றிங்க